குறைகள் இல்லா மனிதன் இந்த உலகில் இல்லை, அலையில்லா கடல் இந்த உலகில் இல்லை. பர்த்தியிலே வந்தோர்க்கு கவலை இல்லை, பர்த்தியிலே வந்தோர்க்கு கவலை இல்லை. பாபாவின் அருளுக்கு இணையே இல்லை, சாய் பாபாவின் அருளுக்கு இணையே இல்லை. தேடுகின்றேன் தேடுகின்றேன் சாயிநாதனை, பாடுகின்றேன் பாடுகின்றேன் சாயிநாதனை, சாயிநாதனை. மழையெங்கும் நிலம் போல காத்திருக்கின்றேன், இருள் நீக்க ஒளி எங்கே பார்த்திருக்கின்றேன். பாபாவின் புகழ் மாலை கோர்த்திருக்கின்றேன், சாயி பாபாவின் புகழ் மாலை கோர்த்திருக்கின்றேன். என் கண்ணீரை காணிக்கையாய் சேர்த்திருக்கின்றேன், என் கண்ணீரை காணிக்கையாய் சேர்த்திருக்கின்றேன். தேடுகின்றேன் தேடுகின்றேன் சாயிநாதனை, பாடுகின்றேன் பாடுகின்றேன் சாயிநாதனை, சாயிநாதனை.